நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் தொடர்ச்சியாக திரண்டு கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடியுது. இப்போ நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரவு பதினொன்று ஐம்பது மணி ஆகிறது. இன்றைக்கு தேதி இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று தீபாவளி திருநாள். இப்போ நாளைக்கு கண்டிஷன்ஸ் வந்து எப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, சுழற்சி நகர்ந்து கொண்டிருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. இது தொடர்பாக இன்றைய பிற்பகல் நேர வீடியோலேயே உங்களுக்கு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துருந்தேன். டெல்டாவில் குறிப்பாக நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மழை மேகங்கள் திரளுதா அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் குறிப்பாக ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் இந்த மாதிரியான இடங்களில் மழை மேகங்கள் திரளுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையை முன்வைக்கணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக காரைக்கால் அருகில் என்னால் மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. ஸோ அங்குமிங்குமாக மழை மேகங்கள் டெல்டாவின் கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி சில பல இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் டெல்டா பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. இவை போக அந்த மண்டபம் மற்றும் பாம்பன் அதற்கு நெருக்கத்தில் கூட கடல் பகுதிகளில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஒட்டுமொத்தமாக நமக்கு தெரிய வர்றது என்னன்னாக்கா, சுழற்சியானது நாம் எதிர்பார்த்திருந்த திசையில் பயணித்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு இலங்கைக்கு மேற்குல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் அது நிலை கொண்டிருந்தது. இப்போது வடக்கு இலங்கைக்கு மிக நெருக்கத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் அது நிலை கொண்டிருக்க வேண்டும். அதனால தான் டெல்டால மழை மேகங்கள் குவிந்து கொண்டிருக்கிறது. அவ்வப்பொழுது ஊடுருவி கொண்டிருக்கிறது இல்லையா? அந்த காற்று அந்த கன்வர்ஜென்ஸுங்கிறது ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. இதன் பிறகு என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, அந்த இலங்கையினுடைய வடகோடி பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் அந்த சுழற்சியானது நிலை கொள்ளும். குறிப்பாக இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை நேரத்தில் அல்லது மதிய நேரத்தில் இல்லை பிற்பகல் நேரத்தில் அந்த சுழற்சி எந்த பகுதிகளில் நிலை கொண்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இலங்கையினுடைய வடகோடி பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில், யாழ்ப்பாணத்திற்கு மிக நெருக்கத்தில். அப்படி இருக்கும்போது யாழ்ப்பாணத்திலும் சில இடங்களில் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். தொடர் மழையாகவும் பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். அதே போல் நம்ம மன்னார் வளைகுடாவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில், அதுலேயும் ராமேஸ்வரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகும். ராமேஸ்வரம், ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இவை போக பிற பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். மழையை வந்து கட்டுப்படுத்த முடியாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா நான் ரெயின்ஃபால் டேட்டாவை எடுத்து பார்க்கும்போது செல்லாம்பாளையம் அதிர் அருகில் ஒரு பகுதி சங்கரம்பாளையம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு போல.
அந்தியூருக்கு வடக்கில் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எழுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருந்தது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் ஆங்காங்கே மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. இருபதாம் தேதி தீபாவளி அன்றும் பார்த்தீங்கன்னாக்கா பரவலான மழை தான் தமிழகத்தில் பதிவாகி இருக்கிறது. இன்னும் வேற இப்போ கடலோர பகுதிகளெல்லாம் பதிவாகி கொண்டு இருக்கிறது. காலை எட்டு முப்பது மணி வரையில பதிவாகி பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் அனைத்துமே ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாக பதிவான அந்த மழை அளவாக தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ எட்டு முப்பது மணிக்கு என்ன மாதிரியான மழை அளவுகள் பட்டியல் வெளியாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு நமக்கு கிடைக்க வந்திருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ சுழற்சியினுடைய நிலவரத்துக்கு வந்துருவோம். அதிலிருந்து நம்ம வந்து தள்ளி போக வேணாம். இப்போ வடகோடி இலங்கைக்கு நெருக்கத்தில் நாளை பிற்பகல் நேரம் வரையில அது வந்து நிலை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு மாலை நேரத்தில் டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது நிலை கொள்ளலாம். அந்த நேரத்தில் டெல்டாவிலும் மழையானது இருக்கும். நம்ம பரங்கிப்பேட்டை சீர்காழி பெல்ட்டை நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கண்டிப்பாக உற்று நோக்கணும், என்ன மாதிரியான மழைப்பொழிவு அந்த பகுதிகளில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி பகுதி, புதுச்சேரி கடலூர் மாவட்ட பகுதிகளும் இந்த மாதிரியான காலகட்டத்தில் அதிகமாக பெனிஃபிட் வந்து அடையும். விழுப்புரம் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அதாவது அது டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொண்டது அப்படிங்கும் பொழுது அதுவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மாதிரியான ஒரு படிநிலையில நிலை கொண்டு இருந்ததுன்னா புதுச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் நிச்சயமாக கனமழைக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகளான கேளம்பாக்கம், கல்பாக்கம், மகாபலிபுரம் இந்த மாதிரியான ரீஜியன்லாம் நல்ல மழைப்பொழிவு பெறலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. பழவேற்காடு ஏரியிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். தொடர்ச்சியாக நம்முடைய காணொலிகளை நீண்ட நாட்களாக ஃபாலோ செய்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ்னா என்னங்கிறது இந்நேரத்தில் தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதி தான் அந்த பரங்கிப்பேட்டை சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பெல்ட், அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகள், திருமுல்லை வாயல், பழையாறு, கொள்ளிடம் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்ட்ரெச்சில் தான் வரும். சிதம்பரத்தை கூட நம்ம வந்து உள்ளடக்கிடலாம். ஏன் காட்டுமன்னார் கோயிலை கூட நம்ம வந்து உள்ளே கொண்டு வரலாம். இருங்க, இந்த கையை அப்படியே மாற்றிக்கிறேன், ஸோ கை வலிக்குது. ஓகே, ஸோ இப்போ அந்த சுழற்சி டெல்டாவுக்கு அருகில் நாளைக்கு நிலை கொள்ளுது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்வோம். அப்போ பாண்டிச்சேரியில் கண்டிப்பாக வலுவான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கும். பாண்டிச்சேரி விழுப்புரம் மாவட்டத்தையும் நம்ம வந்து உற்று நோக்கணும். புதுச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளையும் நம்ம உற்று நோக்கணும். இவை போக உட்பகுதிகளில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். தற்சமயமும் பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை மையங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்குது. ஸோ அதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. பட் சுழற்சி நகர நகர இப்போ வடகடலோர மாவட்டங்களில் எந்த அளவுக்கு மழை தீவிரமடைய போகுதுங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சுழற்சி கடலோரத்திற்கு மிக நெருக்கத்தில் நகர்ந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நம்ம பிற்பகல் நேர வீடியோலேயே வந்து போட்டிருந்தோம். ஸோ அவ்வாறாக பார்த்தீங்கன்னாக்கா அது டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொண்டு அதன் பிறகு அப்படியே வடக்கு நோக்கி முன்னேறுது அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போம். அப்போ தமிழக கடலோர பகுதிகள் முழுமையிலையுமே பார்த்தீங்கன்னாக்கா கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் அது நகர நகர உருவாகும். அந்த வகையில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளும் ஒரு கட்டத்தில் வந்து பெனிஃபிட் வந்து அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு தெற்கு ஆந்திர பகுதிகளும் பெனிஃபிட் வந்து அடையும். ஸோ திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள் வந்து பலனை அடையலாம். அது வந்து சென்னைக்கு மிக நெருக்கத்தில் உள்ளே ஊடுருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிபிலிட்டியும் தான் இப்போ வெதர் மாடல்ஸ் வந்து காட்டிகிட்டு இருக்கு. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்குறோம். உள்ளே ஊடுருவதுனாக்கா ரொம்ப வலுவாக இல்லை, வலு குறைந்த ஒரு சுழற்சியாக தான் அது வந்து உள்ளே வந்து ஊடுருவ போகுது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது உருவாகுமாங்கிறதே இப்போ கேள்விக்குறியாயிடுது. ஏன்னா தமிழகத்தில் அது உள்ளே ஊடுருவது அப்படிங்கும் போது அப்போ அது வந்து அவ்வளோ இன்டென்ஸாக வந்து ஊடுருவதற்கான பாசிபிலிட்டி என்பது இப்பொழுது வரையில் நம்ம பார்க்கும் பொழுது குறைவாக தான் இருக்கிறது. அதனால தான் நம்ம அந்த ஒரு வலுவான சுழற்சியாக அதை பார்க்க, வலுவான சுழற்சியாக அது உருவாகும் அப்படிங்கிறத நம்ம வந்து பெருசாக ஒத்துக்க முடிய மாட்டேங்குது. வேற அது தெற்கு ஆந்திர பகுதிகளில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா அது ரொம்ப நேரம் கடலில் இருக்கும். ஸோ கடலில் அது எவ்வளோ நேரம் இருக்குதோ அந்த அளவுக்கு அது வந்து வலுவாகும். இப்போ அது வந்து டெல்டாவிற்கு கிழக்கில் நிலை கொண்டாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெளி ஒரு பகுதி, இப்போ சுழற்சி இருக்குனாக்கா மையப்பகுதி சென்டரில் இருக்குது, அதனுடைய ஒரு பகுதி வந்து லேண்ட் கூட இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பித்தாலே அது வந்து வீக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுதான் நம்ம வந்து இங்கே சொல்லிக்க வர்றோம். ஸோ அப்படியே அது வீக்கனாகவே அது நகர்ந்து போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ அதனால் மழைப்பொழிவு இருக்கும், காற்று பாதிப்புகள் என்பது இருப்பதற்கான அமைப்பு என்பது மிகவும் குறைவாக தான் இருக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரையில். பட் கனமழையை எதிர்நோக்கி நீங்கள் காத்திருக்கலாம். புதுச்சேரி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்ட பகுதிகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா கனமழை வாய்ப்புகள் என்பது இருக்குது. அந்த சுழற்சி நகர நகர அப்படியே முன்னேறி கொண்டே போகும். இப்போதைக்கு டெல்டாவுக்கு கனமழை வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அதில் அந்த ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதியை நான் சொல்லிட்டேன். அதன் பிறகு அது மேலும் வடக்கு நோக்கி நகரும் பொழுது, அதாவது டெல்டாவுக்கு அருகில் அது நிலை கொள்ளும் பொழுது பாண்டிச்சேரி மாதிரியான ரீஜியன்லாம் ஆக்டிவ் ஆகிடும். மரக்காணத்துலலாம் கனமழை பதிவாக வாய்ப்புகள் வந்து உண்டு. மரக்காணம் வந்து விழுப்புரம் மாவட்ட பகுதி தான். ஸோ அங்கெல்லாம் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் நாளைக்கும் அந்த மேற்கு மாவட்டங்கள் எல்லாம் மழையானது பதிவாகும். தற்சமயமும் பதிவாகி கொண்டு இருக்கிறது. தென் மாவட்டங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது உண்டு. இப்போ மழை அளவுகள் நமக்கு கிடைச்சிருக்குது இல்லையா, அதை கொஞ்சம் பார்த்துடலாம் எந்தெந்த பகுதி லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பரவலான மழை தான். இன்றைக்குமே நம்ம மழை குறைவு அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. சங்கரபாளையம், அதாவது செல்லாம்பாளையம் அருகில் ஈரோடு மாவட்டத்தில் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஹாசனூர் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி தான் இதுவும், அங்கே அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை. அதே போல் சேலம் மாவட்டத்தில் கண்ணாமூச்சி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழை. சென்னை மாநகரில் ஆயப்பாக்கத்தில் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டம் அருமுனை அருமனையில் நாற்பத்தாறு மில்லிமீட்டர் அளவு மழை. ஈரோடு மாவட்டம் இலிப்பிலியில் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி பகுதி லிஸ்ட்டில் வந்திருக்கு முப்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ டெல்டாவில் சில இடங்களில் நல்ல மழை தான் பதிவாக இருக்குது. நம்ம வேளாங்கண்ணி கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். பட் வேளாங்கண்ணியில் முப்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ ஓரளவுக்கு டெல்டாவில் நாகை மாவட்டத்தில் அந்த தெற்கு பகுதிகளில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ சுழற்சி வந்து நம்ம எதிர்பார்த்திருந்த திசையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இது தமிழக கடலோர பகுதிகளை நெருங்கி அப்படியே கடலிலேயே நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உள்ள என்ட்ராகுமாங்கிறத நம்ம பார்க்கலாம். பட் எப்படி இருந்தாலும் கனமழை வாய்ப்புகளை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதன்படி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். காணொலியின் லென்த் அதிகரிக்க செய்ய வேணாம். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் நமது முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.